சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி.
ஆ சொல்லுங்க சார்.
வாழ்த்துக்கள். பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு சார் ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும்.
ஓகே ஓகே நன்றி.
யூஏன்னு போட்டீங்க, சென்சார்டுன்னு போட்டிருக்கீங்க.
ஓகே.
ஆனா இதுக்கான ட்ரெய்லரும் பாடல்களையும் சென்சார் வாங்கலையா இன்னும்? ஏன்னா நீங்க hundred and twenty six point twenty two minutes வருது சென்சார் சர்டிஃபிகேட். அதாவது படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டை போட்டுட்டு இது போடுறீங்க. அந்த சாங்ஸ்ல பாத்தீங்கன்னா மது அருந்துற காட்சிலாம் இருக்கு. அதுல எங்கேயுமே ஸ்டாட்டுட்டரி வார்னிங்கே போடாம இருக்கீங்க. அதை தெரிஞ்சு விட- அஹ் அப்படியே மேனிபுலேட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்களா தைரியமா?
இல்ல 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 அப்படி இல்லை. என்னன்னா ஆக்சுவலி வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம இந்த ட்ரைலர் லான்ச் வந்துட்டு பண்றது வந்து பிளான் முதல்ல இல்லை.
தவறான செயல்.
ஆனா வந்துட்டு இன்னைக்கு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு நெசிட்டி அமைஞ்சுது. ஸோ நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு நம்ம படத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும். அவங்க அவங்க தான் வந்துட்டு இது வந்து சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனா நான் ஒரு தப்பு தான் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லுவேன். இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பரா வந்துட்டு ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ண போறது டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு மேலதான். டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு மேலதான் ட்ரைலர். ஆனால் டீசர் வந்து நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம், ப்ராப்பரா ரிலீஸ் பண்ணிட்டோம்.
இது எக்ஸ்க்ளூசிவ் ஒன்லி மீடியா பார்க்கறதுக்காக, பப்ளிக் வியூ கிடையாது.
ஆமா, மீடியா பாக்குறதுக்காக. மீடியா மக்கள், மீடியாங்கிறது வந்து மத்தவங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி நீங்க போய் சேர்ந்துருவீங்கிறதுனால அந்த மரியாதையை வந்து, அதாவது சொல்லுவாங்க, ஒரு மர்டர் நடந்த இடத்துல போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி மீடியா போயிடும். அப்படி வந்து என்னுடைய மீடியா வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இதுல கூட இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு கதை ஸ்டோரி ஒண்ணு நம்ம நரேட் பண்ணிருக்கேன். ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்தது, அது ஒரு ஆட் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரக்கனி அண்ணன் வந்து பேசி தரதா சொல்லியிருக்காரு. சோ அவர் வந்து இப்போ ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காரு. சோ அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த மிக்சிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பரா வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசிட்டி வந்தது. சரி, அந்த நேரத்துல வந்து நம்ம பத்திரிகையாளர்கள், நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். தவறு இருந்தா வந்து மன்னிச்சுங்க.
டைரக்டர் சார், சார் மூத்த இல்ல இல்ல சார், இப்போ படத்துல வந்து முதல் புக்குன்னு டைட்டில் வச்சிருக்கீங்க.
Sir ஓகே
பட் எப்பவுமே இப்போ ஒரு புக்குன்னு எடுத்துக்கிட்டா கிளைமேக்ஸ் வந்து கடைசி பக்கத்துல தான் இருக்கும்.
okay sir
இதுக்கு படத்துக்கு முதல் புக்குன்னு டைட்டில் வச்சதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம இந்த படத்துல சிங்கம் யாரு, நரி யாரு? சிங்கம் வந்து வழக்கமா ஹீரோ தான் சிங்கம் சொல்லுவாங்க, வில்லனை நரின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஆனா இதுல நீங்க வில்லனை சிங்கம்னு சொல்றீங்க, ஹீரோவை நரின்னு சொல்ற மாதிரி டைட்டில் தெரியுது.
ஓகே சார். முதல்ல வந்துட்டு ஒரு டீசர் ட்ரைலர் அப்படிங்கிறது வந்து பப்ளிக் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இம்பாக்ட் பண்ற ஒரு விஷயம். அது ஒரு விளம்பரம் தான், சினிமா கிடையாது. இதை பார்த்து வந்து யாருனாலையும் கதை புரிஞ்சுக்க முடியாது. ஸோ இது என்ன ஜானர்ல புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஜானர்ல வந்து புரிஞ்சுக்க புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரைலரும் உள்ள வர்றதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூசிங் இந்த எல்லா படத்துலயுமே இருக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ராட்சசன் படத்தினுடைய ட்ரைலர் நீங்க பாத்தீங்கன்னா ராட்சசன் படத்துல இருக்கக்கூடிய ஷூட்டிங் சீனுடைய இது ட்ரைலர்ல வந்து வச்சிருப்பாங்க. படத்திலேயே வந்துட்டு ஒரு ஷூட்டிங் சீன், ஒருத்தர் வந்து கொலை பண்ற மாதிரி ரத்தத்தோட இருக்கிற மாதிரி இருக்கும், அது ட்ரைலர்ல வச்சிருப்பாங்க. ட்ரைலர்ல உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுக்கணும்னா, ஓ இவன் ஒரு கொலை பண்றான் போல இருக்குன்னு படம் பார்க்கும்போது பார்த்தாங்கன்னா அது ஆக்சுவலி வந்து பார்த்தா படத்துல ஷூட்டிங்கா இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த நரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பாக்ட் கொடுக்கும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி யாரு ஹீரோ, ஹீரோ யாரு சிங்கம், யாரு நரி, ஒரு குழப்பம் இருக்கா? இந்த குழப்பம் வேணும், அதுக்காக பண்ணியிருக்கிறது. நீங்க படம் பார்க்கும்போது யாரு சிங்கம் யாரு நரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
விஜய் விஜயானந்த் சொல்லுங்க.
வெற்றி சார், வெற்றி சார் அதே தான். சிங்கம் நிறைய ரெண்டு கேரக்டரும் நீங்க தான் நடிச்சிருக்கீங்களா?
எங்கிட்ட கேக்குறீங்களா? ஆ,
ஹீரோ
சொல்லுங்க.
அதாவது சொல்றாரு இல்லையா, சிங்கம் நிறைய, இந்த ரெண்டு கேரக்டரும் நீங்க தான் பண்ணிருக்கீங்களா?
இல்ல, அந்த மேட்ரே நான் இப்போ ட்ரெய்லர்ல பார்த்தா தெரிஞ்சுக்கணும், படத்துல அது இல்லை. அதுக்கும் அது டைரக்டரோட சாய்ஸ் தான்.
மைக்குக்கு
ஆ தயாரிப்பாளர் சார்,
ஆக்சுவலி நம்ம ஹீரோட்ட வந்து கதை சொல்லுவோம், படத்தோட கதை சொல்லுவோம். ஹீரோட்ட வந்து ட்ரெய்லர் சொல்ல மாட்டோம். அவரே வந்து இப்பதான் ட்ரெய்லர் பார்த்திருக்காரு. யார்கிட்ட மைக் கொடுக்கணும்?
விஜயானந்த்.
தயாரிப்பாளர் ப்ரொடியூசர் கிட்ட. சார், இப்போ நீங்க படங்கள்லாம் பார்த்துட்டு ஹீரோவை பிடிக்கல, அதான் ஹீரோ இன்ஸ்பயர் பண்ணல, வந்து வில்லனை தான் எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு, நான் வந்து வில்லனா நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
சொல்லுங்க சார்.
நிறைய ஹீரோ மாதிரி சொன்னீங்க. நீங்க எந்த இன்ஸ்பிரேஷன்ல வந்தீங்க, எந்த மாதிரி வில்லனா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நான் முதல்ல சொன்னதுதான் சார். இப்ப துப்பாக்கி படத்தோட வில்லன் தனி தனி ஒருவனோட மாதிரி வில்லன், அதாவது ஒரு கிளாசி வில்லன் அந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணணும். அதாவது இப்போ இந்த படம் எடுக்கும்போது கூட அவர் கதை சொல்லும் போது நான் சொன்னேன், சார் நீங்க ப்ரொடியூஸ் பண்றீங்க, மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அதெல்லாம் தேவையில்லை, அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த வில்லனுக்கு எவ்வளவு தேவையோ அந்த மீட்டருக்குள்ள நான் எவ்வளவு பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன். ஸோ எனக்கு வந்து இப்போ இப்போ நீங்க என்ன பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ படம் பார்க்குற அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இவருக்கு இந்த மீட்டர்ல தான் நம்ம வந்து நம்ம போய் தேடலாம், இவரை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி வரும்போது தெரிஞ்சிடும் எனக்கு அந்த டைரக்டர் இதுக்கு மேலே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து கதை வந்துச்சுன்னா எனக்கு சூஸ் பண்ணும்போது தெரியும் என்னால் முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரிஞ்சிடும். அவங்களுக்கும் தெரியும் என்ன என்ன கேட்கணும்னு தெரியும். பார்க்கலாமே எப்படி போகுதுன்னு. Thank you.
Shilpa madam, நீங்க ஜேர்னலிஸ்டா நடிச்சிருக்கீங்கன்னு டைரக்டர் சொன்னாரு.
ஆமா,
ஜேர்னலிஸ்டா நடிச்சா ஹீரோயின் வந்து கிளாமரா நடிக்க முடியாது. இந்த படத்துல வந்து எப்படி நடிச்சீங்க, என்ன மாதிரி ஜேர்னலிஸ்ட், பாடி லாங்குவேஜ்ல யார் பார்த்து பண்ணீங்க?
உங்களை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். இங்க வந்துட்டு.
மீனா
சுந்தரம் பேரு தான் மீனாட்சி சுந்தரம் பேரு. ஆனா அவர் வந்து ஆம்பளை.
மீனாட்சி சுந்தரத்துல மீனாட்சி இருக்கிறதுனால மீனாட்சி இன்ஸ்பயர் ஆகி பண்ணும்.
டேரக்டர் சார்,
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
வில்லனைய முகத்தையே காமிக்கல ஒண்ணு. அப்புறம் வெற்றி சார் எப்ப டி ராஜேந்திரன் தாடி வச்சு நடிக்கிறீங்க? எப்ப இல்லாம நடிப்பீங்களா?
ஒருவேளை இந்த படத்துக்கு வரும்போது அவர் தாடி இல்லாம வந்திருந்தா கூட நான் தாடி வளர்த்த சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா இந்த கதைக்கு வந்துட்டு தாடி வளர்த்துன ஒரு கேரக்டர் தான் எனக்கு தேவைப்பட்டது. அது ஆல்ரெடி அவர் தாடியோடய முன்னாடி நடிச்சிட்டு இருந்தாரு. சோ இந்த கதைக்கு அது தேவைப்பட்டதுனால அப்படின்னா வில்லனை ஏன் வந்து முகத்தையே காட்டலைன்னா அவரை வந்து ஒரு ஃபுல் மூவியா வர்ற நேரத்துல அவரை பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் வந்து தயாரிப்பாளர் இருந்தாலும் இந்த படத்தை வந்து ஒரு அறிமுக நாயகன். அந்த அறிமுக நாயகனை ஒரு சின்ன ஷார்ட் டைம்ல வந்து நம்ம காட்ட வேணாம், பிக் டைம்ல காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கேன்.
சார், ப்ரொடியூசருக்கு படம் முடிச்சிட்டீங்க, ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கிட்ட உட்காந்து எடிட்டே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க. One year one year why took so much time?
One year one
நீங்க எக்ஸிகியூஷன் பண்ணீங்க, அது கூட ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து பார்த்துட்டீங்க, படமும் முடிஞ்சிருச்சு. Then why you took one year to edit? நாங்க டயம் இந்த டயத்துக்கு வெயிட் பண்ணுங்கன்றது வேற, but still I was chiselling the படம்ன்றதுக்கான reason.
இல்ல, ஏன்னா அந்த ஒரு டைம்ல சார், அந்த ஒன் இயர் இருக்குல்ல, எடிட் பண்றது ஒரு பக்கம். அந்த டைம்ல வந்து மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா புது படம் எல்லாமே வெளியே வரல, எல்லாம் பழைய படமாவே ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கர்ணன், கில்லி இதெல்லாம் திருப்பி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு டைம் இருந்துச்சு, அந்த டைம் சரியா இருக்கணும் இல்லையா? அந்த மார்க்கெட்டிங்னு ஒரு டைம் இருக்கு. ஸோ அந்த ஒரு டைம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. So I said let's wait, அந்த ஒரு டைம் வரட்டும் கரெக்டா, பட் will just keep. ஏன்னா ஒரு கிரைம் த்ரில்லரை எடிட் பண்றது இருக்குல்ல, not a easy job. அந்த கரெக்டா அந்த மீட்டர்ல உட்காரணும், ரைட்? அப்புறம் பாட்டு இருக்கு, அந்த பாட்டை நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணோம். அந்த பாட்டை வந்து மாஸ்டரிங் கூட நம்ம லண்டன்ல கூட கொண்டு செஞ்சுட்டு வந்தோம். அந்த குவாலிட்டியை கொண்டு வருவோம், கரெக்டான டைம்ல கொண்டு போவோம். ஏன்னா படம் வந்து நாலு கோடியோ அஞ்சு கோடியோ அதை நம்ம கரெக்டா மார்க்கெட்டிங் பண்ணணும். Because நான் வந்து பிஸ்னஸ் மேன், அது டைம் எடுத்துக்கிட்டாலும் கரெக்டா மார்க்கெட்டிங் கரெக்டா இருக்கணும், கரெக்டான டைம்ல வரணும். ஸோ நாங்க படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணது லாஸ்ட் இயர் நவம்பர். அங்கிருந்து நாங்க பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ இந்த டைம் கரெக்டா இருக்குன்னா ஒரு ஒரு one to two weeks time frame வேணும் கரெக்டான டைம்ல வெளியாக்குறதுக்கு இல்லையா? கரெக்டா இப்போ அமைஞ்சிச்சு. எனக்கு வந்து மார்ச்ல ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தா கூட பண்ணியிருப்போம். ஆனா பெரிய படங்கள் வந்துகிட்டே இருக்கு, நமக்கு ஸ்கிரீன்ஸ் கரெக்டா கிடைக்கணும், அதெல்லாம் பிளான் பண்ணணும். சும்மா எடுத்தோம் அப்படின்னு பண்ண முடியாது, ரைட்? படம் நல்லா இருக்கும், ஆனா நீங்க கரெக்டா கொண்டு போய் சேர்த்தாலும் படம் நல்லா ரீச் வராது இல்லையா? ஸோ கரெக்டா பொறுமையா கொண்டு போயிருக்கோம், அவ்வளவுதான்.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், ஒரு விஷயம், அதாவது புது தயாரிப்பாளரோ இல்லை ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரோ, புது தயாரிப்பாளரோ ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரை விட நீங்க நெருங்கி ஒர்க் பண்ணிடலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. அங்க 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 இருக்கீங்க.
இவர் எல்லா விவரம் தெரிஞ்சவரா இருந்தாரு, இதனால எப்படி ஒர்க் பண்ணீங்க? பிரச்சனை வந்ததா?
ஆக்சுவலி வந்துட்டு அது ஒரு வகையான பிளஸ்ஸா இருந்தது. ஏன்னா எந்த ஒரு இயக்குனரும் ஒரு கதையை வந்து அவங்க எழுதும் பொழுது இது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும், அதுல மாற்றமே இருக்காது. ஸோ அப்படி எடுத்து கூட ஏன் படம் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. நல்ல படம் தானே, நல்ல கதையை தானே யோசிச்சிருப்போம், அப்படி இதை வந்து ஃபெயிலியர் படம் பண்ணணும்னு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல கதை யோசிச்சு கூட வெளியில வரும்போது அந்த படம் ஃபெயிலியரா மாறுதுன்னா அதுல சில குறைகள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த குறைகள் வந்து ஒரு இயக்குனரா, ஏன்னா அந்த படத்தினுடைய ஒரு தந்தையா எனக்கு என் மகன் மேல வந்து எனக்கு குற்றம் தெரியாது. அந்த குற்றத்தை வந்துட்டு அவர் வந்து எடுத்து சொல்லும் போது அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் மாத்தல. அவர் வந்து நிறைய சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் காட்டினா நான் பார்த்தேன், எனக்கு இந்த இடத்துல மட்டும் அதை நான் திரும்ப வந்து நான் பார்ப்பேன்.
Hello hello hello
so அப்படி வந்துட்டு அவர் சொன்ன கரெக்ஷன் வந்து எனக்கு இதுக்கு பெரிய சப்போர்ட்டிங்கா தான் இருந்தது. அவர் என்னடா எல்லாத்தையுமே கேள்வி கேட்டிருக்காரு, எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல. அது ஒரு வெற்றி படமா அமையறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம ஏத்துக்கிட்டோம், ஏத்துக்கணுங்கிற அந்த மனநிலையோட அதை நான் பண்ண பண்ணதுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த சேஞ்சஸ் தெரிஞ்சுது. ஸோ அவருக்கு வந்து நான் thanks தான் சொல்லிக்கிறேன்.
Director sir,
hero sir, ஆ சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம். இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாத்தீங்கன்னா டைரக்டர் உங்களுக்கு தான்.
ஆ எனக்கு தானா?
இங்க இங்க
ஆ ஓகே.
படத்தை இவ்வளோ லேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு நீங்க கரெக்ட் டயத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ண பார்த்தீங்க. ஆனால் இப்போ வாரத்துக்கு பத்து படம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. உங்க படமும் ஒன்னாம் தேதி கிட்டத்தட்ட ஏழு படம் எட்டு படம் வருது, இது பன்னெண்டு படம் வருது.
பன்னெண்டு படம்.
இதை எப்படி நீங்க சமாளிப்பீங்க?
சார், மற்ற படத்தை பத்தி நான் கவலைப்பட போறது கிடையாது. எனக்கு என் படம் எவ்வளோ ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு. இங்க இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. சிங்கப்பூர் மலேசியால இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும், இந்த மாதிரி படம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வருதுன்னு. எண்ட் ஆஃப் the டே நம்ம பத்து படம் வருதோ நூறு படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதான்னு தெரிஞ்சு போயிடும். நல்லா இருந்தா பார்க்க போறாங்க. இல்லாட்டி நீங்க எவ்வளவு மார்க்கெட்டிங், நீங்க வந்து ஏரோப்ளேன்ல பேனர் விட்டாலும் படம் ஊத்திச்சுன்னா ஊத்திக்கும். கரெக்டா? ரைட்டா? ஸோ எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும். ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போறீங்க, இல்லைன்னா அதுவா போய்க்கும். சரி, கவலை இல்லை.
ஹீரோ சார், சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு, அது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை நாயகனா வந்துட்டு இருக்கீங்க. வாரத்துல ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் உங்க படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இது எதனால சார் சீக்கிரம் சதம் அடிக்க முயற்சி பண்றீங்களா?
இல்ல, அப்படி இல்லை, அவர் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம். நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாம வச்சு இப்போ மொத்தமா லைனா ரிலீஸ் ஆகுது. அதனாலதான் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்த மாதிரி இருக்கு.
இல்ல இடையில ஜி பிரகாஷ் சார் வெள்ளிக்கிழமை நாயகன்னாங்க, இப்ப எல்லாருமே சொல்றாங்க சார் நீங்க தான் வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
வெற்றி சார், அதே கண்டிஷா இன்னைக்கு உள்ள சினிமா வந்து கொஞ்சம் மோசமா இருக்கு. ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் படம் தான் ரிலீஸ் ஆகுது. நீங்க தெரிஞ்ச முகம் தெரிஞ்ச ஹீரோ, பிரபல ஹீரோனால நீங்க என்னென்ன சவால் சந்திக்கீங்க? டிஜிட்டல் விற்க மாட்டுக்கு, சேட்டலைட் விற்க மாட்டுக்கு, சம்பளம், தேட்டர் ரிலீஸ் பிரச்சனை நிறைய இருக்கு. ஹீரோவா உங்களுக்கு ஏதாவது ஆதங்கமோ சவால் இதை மாத்தணும்னு ஏதாவது ஃபீலிங் இருக்கா?
இல்ல, அதான் படம் நல்லா போச்சுன்னா அடுத்த படத்துக்கு சம்பளம் ஜாஸ்தியா வாங்கலாம். அதெல்லாம் அவர் சொல்ற மாதிரி எதுவுமே பிசினஸ் ஆகாம தான் இருக்கும். படம் நல்லா நல்ல கண்டென்ட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா டிஜிட்டலோ சேட்டலைட்டோ எல்லா பிசினஸ்னாலும் ஆகும். படம் நல்லா இல்லைன்னா அது பிசினஸ் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி தான் இருக்கும்.
சார், டைரக்டர் சார்,
சொல்லுங்க.
இந்த படம் ஒரு த்ரில்லர் படம். ட்ரெய்லர் பார்க்குறது தெரியும்.
ஒரு விமர்சனம் பல பேரும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. படத்துடைய கண்டென்ட் தான் முக்கியம், டைரக்டர் தான், நீங்களும் அதை சொல்றீங்க.
ஆமா,
ஆனா ஹீரோக்களுடைய சம்பளம் ஏத்துறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒன்றும் ஏத்தலையே.
இல்ல, பொதுவா சொல்றாங்க. இப்ப நீங்க பேசுறது சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி பொதுவா சொன்னீங்க, அது மாதிரி பொதுவா சொல்ற அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
ஆமா, இல்ல அவங்க கொடுக்குறாங்க, அவங்க வாங்குறாங்க, அவ்வளவுதானே. கொடுக்குறவங்க இருக்கிற வரைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டு தானே இருப்பாங்க.
நன்றி.
நன்றி.
Yeah, Shilpa. My question to Shilpa, ma'am.
Yeah.
Shilpa, playing a journalist in a crime thriller must have been exciting and challenging too. We all know you're a perfectionist. What kind of homework you did exactly to do justice to the character? Because the whole film revolves around you.
Yeah. Uh, uh, sir, to correct, uh, it doesn't revolve around me because இது த்ரில்லர்னால வெற்றி அண்ட் மகேஷ் அவர் கூட தான் ஒரு ஜேர்னி தான் இது. இது கூட வந்துட்டு ஒரு அந்த பிரிட்ஜ் வந்துட்டு நான் uh, சேர்ந்து தரேன். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த படத்துல பண்ணிருக்கேன். No, no, I am not. I am not. I am not. I'm helping him to unreveal it. So, and எப்படின்னா ஹோம்ஒர்க் பண்ணேன் போது நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது இந்த தியேட்டர்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன். வீதி நாடகம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் கத்துட்டு தான் வந்தேன். ஸோ அங்க Prakash Belawadi sir was my guru. So first thing what he told to be a good actor is, நீங்க ஒரு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமா இருக்குன்னா you have to be like a sponge, you have to absorb them. So நான் வீட்டுக்கு போயிட்டு like if I see something interesting, I will start behaving like them. So as a person I am like that. So whenever I come see you all, there are so many characters. So it was not difficult for me because morning in the night வரைக்கும் we will be around you, talk with you, like interviews இருக்கலாம். So playing you guys was not a difficult task for me. The body language இருக்கலாம், நீங்க question கேட்கிற attitude இருக்கலாம். In fact, நீங்க question கேட்கும்போது ஒரு attitude இருக்கு, ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கும்போது நார்மலா பேசும்போது இன்னொரு attitude இருக்கு. So that is something as a journalist at the thin line uh, மாறும்.
When I was questioning him in the movie also, நீங்க ஃப்ரெண்ட்லியா மாறுறதுக்கும் போது ஒரு ஆட்டிடியூட் மாறிடும். அண்ட் ஒரு ஜேர்னலிஸ்டா கேட்கும் போது there is a ஒரு கத் இருக்கும் and there is a power in your pen, like the journalism. ஒரு மைக் நமக்கு கொடுக்கும்போது ஒரு பவர் இருக்கு. நாங்க அது அவாய்ட் பண்ண முடியாது. So you ask my question, I I can't say, நான் சொல்ல மாட்டேன், because that's a power. So ஜேர்னலிஸ்டுக்கு அந்த பவர் இருக்கு, அந்த வாய்ஸ்ல இருக்கட்டும், அந்த பென்ல இருக்கட்டும். So I think that was important here.
இத வந்து போன்ல பலமுறை நான் அவர்கிட்ட நேர்ல பார்க்கலனாலும் போன்ல ப்ரொடியூசர்ட்ட சொல்லும் போது, இது ஃபைனான்ஸ் வாங்கி எடுக்கப்படும் படம் அல்ல, என் சொந்த பணத்துல எடுக்கிற படம். இது மட்டும் தமிழ்நாட்டுல வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கிரீன்ஸ் மேல இருக்கு. என்னைக்கு நம்மளுக்கு இருநூறு ஸ்கிரீன் கிடைக்குது, இருநூறு ஸ்கிரீன் மட்டும் இல்லாம நல்ல ஷோஸ் என்னைக்கு கிடைக்குதோ அது வரைக்கும் பொறுமையா இருந்து வெயிட் பண்ணலாம். முதல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து சொசைட்டில வந்து பெரிய படங்களுக்கு தான் டெய்லி ஆன் போர்ட்ல வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா பண்ணும்போது நம்ம படத்துக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு வெற்றி இருக்காரு, வாரத்துக்கு பன்னெண்டு படம் ரிலீஸ் ஆகுதுன்ற நான் ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். என்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிடைக்கிறாங்களோ அப்ப பண்ணலான்ற போது மாஸ்டர் மைண்ட் செந்தில் வந்தார் தமிழ்நாட்டுக்கு. சிட்டி என்எஸ்சி தனம் பிக்சர்ஸ், கோயம்புத்தூர் திருப்பூர் சுப்பிரமணியம் சக்தி பிலிம்ஸ், மதுரை வந்து சூர்யா மூவிஸ், திருச்சி தஞ்சை.